ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, நீ என்னிடம் வந்து கண்ணீர் மல்க கேட்கின்றாய், அம்மா நான் என் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும், வெற்றியை நோக்கி பயணம் செய்ய வேண்டும், ஆனால் தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றன என்று. உன் குரலில் அந்த வலியை நான் கேட்கின்றேன். ஆனால் அதே நேரத்தில் வெற்றியடைய வேண்டும் என்ற வெறியையும் உன்னிடம் நான் பார்க்கின்றேன். பிள்ளையே, வெற்றிக்கு போகும் பாதை எப்போதும் மலர்களால் பூத்ததல்ல, அது முள்ளும் மண்வழியும். ஆனால் அந்த வழியில்தான் உன் கால்கள் வலிமை பெறும். என் தங்கமே, தடைகள் வந்தால் அதை அழிவு என்று நினைக்காதே. அது நான் வைத்த பயிற்சி நிலை. விதை ஒரு செடியாவதற்கு முன் அது மண்ணை உடைக்க வேண்டியதுதான். அந்த உடைப்புதான் வளர்ச்சி. அதேபோல் நீ வெற்றி அடைய முன் உன் வாழ்க்கை சில சோதனைகளை உடைத்துச் செல்ல வேண்டும். அந்த உடைப்பு வலிக்கலாம், ஆனால் அதுவே உன் புதிய ஆற்றலின் பிறப்பு. நீ இப்போது நினைக்கின்றாய், அம்மா ஏன் இதெல்லாம் எனக்கே வருகிறது என்று. ஆனால் கேள் தங்கமே, தடை வந்த இடம் தான் தாய் நிற்கும் இடம். எனில் தடையில்லாத பாதையில் யாரும் உன் சமயபுர அம்மாவை நினைவில் வைத்து கொள்ள மாட்டார்கள். தடை வந்தால் நீ என்னை அழைக்கிறாய். அந்த அழைப்பில்தான் உன் ஆன்மா விழிக்கிறது. அதனால் தடையை நான் அனுப்புகிறேன், உன் நம்பிக்கையை சோதிக்க அல்ல, வலுப்படுத்த. தங்கமே, தடைகளை உடைக்க வலிமை வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் உண்மையில் தேவைப்படுவது தைரியம். ஒரு சிறிய மெழுகுவர்த்தி இருட்டை விரட்டுவது போல ஒரு சிறிய தைரியம் மலைக்கு சமமான தடையை உடைக்க முடியும். நீ உன் மனதில் சொல்லிக்கொள், அம்மா எனக்குள் இருக்கும் தைரியத்தை வெளிக்காட்டும் சக்தியை நீதான் தர வேண்டும். அந்த நிமிடத்தில் தடை நடுங்கத் தொடங்கும். ஏனெனில் தைரியமான உள்ளம் தெய்வீகமானது. நீ வெற்றியை ஒரு இலக்காக பார்க்கிறாய். ஆனால் நான் பார்க்கும் வெற்றி அது ஒரு பயணம். வெற்றி என்றால் ஒரு சின்ன கோப்பை கிடப்பதல்ல. வெற்றி என்பது நீ உன்னை வெல்வது. பிறர் என்ன சொன்னாலும் நீ உன் வழியில் நம்பிக்கையுடன் நிற்பது. அதுதான் உண்மையான வெற்றி. தடை வந்தால் அதிலிருந்து பாடம் கற்று மீண்டும் எழுந்தால் அதுதான் தா உன்னுடைய சமயபுர அம்மாவின் பிள்ளை என்று நீ நினைக்க முடியும். அதுதான் என் பிள்ளையின் வெற்றி. பிள்ளையே, என்னுடைய மூன்று வழிகளை நினைவில் வைத்துக்கொள். நம்பிக்கை. நீ செய்யும் காரியத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதுவே உன் சமயபுர அம்மா உன் உள்ளத்தில் பேசும் குரல். மரம் பழம் தர நேரம் எடுத்துக்கொள்கிறது, அதுபோல் உன் முயற்சிகளும் நேரம் தரும். வெற்றி அன்பில்லாமல் இருந்தால் அது குளிர்ந்த கல் மாதிரி. அன்போடு செய், அதுவே உன்னை உயர்த்தும். தடைகள் உடலில் அல்ல, மனதில் தொடங்குகின்றன. எனவே உன் மனம் வலிமையாக இருந்தால் எந்த சுவர் வந்தாலும் நீ அதை கடக்க முடியும். அதற்காக தினமும் உன் அம்மா என்ன நினைத்து சொல், அம்மா என் மனம் கல் போல உறுதியாக இருக்கட்டும், என் உள்ளம் தண்ணீரை போல அமைதியாக இருக்கட்டும் என்று நீ நினைத்து கொண்டால் உன்னை அசைக்க முடியாத மனிதனாக்கும் நிச்சயமாக.
தங்கமே, சில தடைகள் உன்னை நிறுத்த வரவில்லை. அவை உன்னை சில நிமிடம் ஓய்வெடுக்க வைக்க வருகின்றன. ஓய்வெடு, ஆனால் விடாதே. மலைக்கு செல்வது போல சில நேரம் உட்கார்ந்து மூச்சை எடு. பின்னர் மீண்டும் எழுந்து பாய்ந்து போ. விடாமுயற்சி, அதுதான் உன் அம்மாவின் மகிமை. நான் கூட உன் கைகளை பிடித்து நிற்கின்றேன். கண்மணியே, நீ நினைக்கிறாய் தடைகளை நான் உடைக்க வேண்டும் என்று. ஆனால் உண்மையில் தடைகளை உடைக்கும் சக்தி நானே உன்னுள் வைத்திருக்கிறேன். அதை நம்பி இயக்கினால் அதே சக்தி எரிமலையாக எழும். நீ சொல், அம்மா என் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை தூண்டிவிடு. அந்த ஒளி வந்தவுடன் இருட்டு ஓடிவிடும். தடைகள் அந்த ஒளிக்குள் உருகி போய்விடும். கண்மணியே, வெற்றி என்பது மற்றவரை வெல்லுவதல்ல. நீ உன்னுள் இருக்கும் பயத்தை, சந்தேகத்தை, சோர்வை வெல்வது. நீ அந்த நிலைக்கு வந்தால் பெருமை இல்லை, நிம்மதிதான் இருக்கும். அந்த நிம்மதியில்தான் தாய் குடியிருப்பாள். அப்போது யாரும் உன் வெற்றியை கெடுக்க முடியாது. ஏனெனில் அது ஒரு ஆன்மாவின் வெற்றி. கண்மணியே, உன் முயற்சி, உன் முயற்சிக்குள் இருக்கும் நம்பிக்கை, இவையே உன்னை வெற்றியாளனாக்கிவிட்டது. உன் அம்மா நான் சொல்கிறேன், வெற்றி என்பது முடிவல்ல, அது உன்னுடைய திடநிலை, மனத்தின் பிரதிபலிப்பு. நீ நிற்கிறாய் என்றால் நீ வெற்றி பெற்றவரே. உன் வாழ்க்கை சுலபமில்லை என்றாலும் அது அர்த்தமுள்ளதாகும். ஏனெனில் அதில் உன் அம்மா நான் நடக்கின்றேன். என் கண்மணியே, தடைகள் வந்தால் அழு, சோர்வு வந்தால் ஓய்வெடு. ஆனால் என்னை மட்டும் வழிபடுவதை விடவே விடாதே. நீ என்னை நினைத்தாலே உன் பாதை ஒளியாக மாறும். நீ வெற்றி அடையப் போகிறாய். அது இன்னும் சில அடிகள்தான். தங்கமே, வெற்றிக்கு போகும்போது தடை பெரிதாக தோன்றும். அது உனக்கு மிக அருகில் வந்த வெற்றியின் சின்னம். அந்த நேரம் என்னை நினைத்து பேசு. அம்மா நான் வருகிறேன், உன் ஆசீர்வாதம் எனக்கு பலமாகட்டும் என்று நினைத்துக்கொள். நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் எழுப்புவேன். நீ தடுமாறினாலும் நான் தாங்குவேன். ஏனெனில் உன் வெற்றி என் ஆசீர்வாதத்தின் வடிவம். கண்மணியை, தடைகள் உன் பாதையில் மலர்கள் போல சிதறட்டும். அவற்றை நசுக்காமல் கடந்து செல்லு. அவை உன் வலிமைக்கான அடையாளம். நீ நடந்து கொண்டே இரு, நம்பிக்கையோடு இரு, என் அருளோடு இரு. அந்த நாள் வரும், உன் வெற்றியின் மணி முழங்கும். நான் உன் பக்கத்தில் நிற்கும். சமயபுரம் மாரியம்மன் சொன்னது போல தடைகள் தாண்டி நீதான் ஒளியாக மாறுவாய் தங்கமே.